Om Sairam. என் மகளே, அவசரமான செய்தி. நிராகரித்து விடாதே, புறக்கணித்து விடாதே, தாண்டி சென்று விடாதே. தவறவிட்டால் நிச்சயமாக வருத்தப்படுவாய். இது உனக்கான பதிவு. உன் சாயி உன்னிடம் பேச ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் தங்கமே. ஏன் தெரியுமா? நீ எப்போதும் போல் இருந்தால் எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போது வேறு மாதிரியாக இருக்கிறாய். இரவு முழுதும் தூங்காமல் பல பிரச்சனைகளை மனதில் போட்டுக்கொண்டு, கண்டதையும் போட்டு அசை போட்டுக்கொண்டு, எதை எப்படி எந்த நேரத்தில் சரி செய்யப் போகிறேன், எந்த வழியில் போகப் போகிறேன் என்றெல்லாம் உன் மனம் குழம்பிக் கொண்டிருக்கிறது. என் செல்வமே, உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒன்று தெரியுமா? பிறப்பும் தனியாகத்தான், இறப்பும் தனியாகத்தான். எல்லாம் உன்னுடையது என்கிறது வாழ்க்கை பயணத்தில் இறுதியில் எதுவும் உன்னுடையது இல்லை என்பதுதான் நிதர்சனம். ஒன்று தெரியுமா? மனிதன் கணக்கு போட்டு 6 மாடி வீடு கட்டுவான். கடவுள் கணக்கு போட்டு 6 அடி நீளம் கட்டுவார். இதுதான் வாழ்க்கை. கடவுளையும் வாழ்வையும் புரிந்து கொள்ள முடியாது. கடவுளை அனுபவித்து உணரலாம். வாழ்வை வாழ்ந்துதான் அனுபவிக்க முடியும். விலை மதிக்க முடியாத சொத்து எவ்வளவு விலை கொடுத்தேனும் வாங்கிக்கோ. இப்படித்தானே உன் அனுபவம் சொல்கிறது உன்னிடம். அனுபவசாலிகளிடம் ஆலோசனைகளை கேட்டுக்கொள், எடுத்துக்கொள். அவர்கள் வயதை கடந்தவர்கள் அல்ல, பல வழியை கடந்தவர்கள். நான் சொல்வதையெல்லாம் கேள் மகளே. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுபமாக முடியும். ஏன்னா நிதானம் ஒன்றுதான் உன்னை நல்ல வழிக்கு கொண்டு செல்லும். நான் சொல்வதை காது கொடுத்து கேட்டுக்கோ. அழகன்று ரசிக்கப்படும் மலையே அதிகமானால் வெறுக்கப்படும் போது அதிகமாக விரும்பப்படும் அன்பு மட்டும் விதிவிலக்கா இல்லையே. நான் சொல்லும் எடுத்துக்காட்டை எல்லாம் கணக்கிட்டுக்கோ. சுமையெல்லாம் உன் சுமையெல்லாம் எடையை பொறுத்ததல்ல, அவரவருக்கு அமைவதை பொறுத்துத்தான். பனித்துளி கூட சுமைதான் பூக்களுக்கு. தற்பெருமை கொள்ளும் மனிதனுக்கு வேறு விரோதிகள் தேவையே இல்லை. கவலைப்படாதே. ஒரு விதை சத்தமில்லாமல் வளரும், ஆனால் ஒரு மரம் பெரிய சத்தத்துடன் விழும். அழிவு இரைச்சலோடு வெற்றி அமைதியோடு தான் வரும். செல்வமே, கவலைப்படக்கூடாது. வாழ்க்கையில் உனக்கு மிகுதியாக கிடைத்த அனைத்தையும் நினைத்து நன்றியோடு இருக்கணும். எப்போதும் உன்னை தாழ்வாக எனக்கு நினைக்கக்கூடாது, எடை போட்டு விடக்கூடாது. உனக்கென்று ஒரு திறமை இருக்கும், உனக்கென்று ஒரு நல்லது நடக்கும். நல்லதாக எடுத்துக்கோ.
உன்னை நீயே தரக்குறைவாக நினைக்கக்கூடாது. உன்னுடைய மதிப்பீடு உன்னை பற்றி அதீதமாக இருக்க வேண்டும். அது ஆணவம் அல்ல, அகங்காரமும் அல்ல. தேவையான அனைத்தும் உனக்கு கொடுத்துள்ளேன். இந்த நிலையும் மாறும், எப்போது இருக்க நிலையும் மாறும். கவலையே கொள்ளக்கூடாது. ஏன்னா எல்லா உறவுகளும் அவரவர் மனநிலைக்கு ஏற்றபடிதான் நடப்பார்களே ஒழிய எதிராளியின் மனம் அறிந்து உனக்கு என்ன தேவை என்று நடக்க மாட்டார்கள். நான் இருக்கிறேன் என்கிற உறவு கிடைத்தாலும் கூட அது நிரந்தரம் அல்ல. என்ன சாயி சொல்ல வருகிறீர்கள் என்றுதானே கேட்கிறாய். எதையும் எதிர்பார்க்காதே என்றுதான் சொல்லுகிறேன். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உன்னுடைய வாழ்க்கை அழகான வாழ்க்கை அமைந்ததுதான் அழகான வாழ்க்கைன்னு நீ நினச்சிக்கிடணும், நீ எடுத்துக்கிடணும். பக்குவப்பட்டு வாழ்ந்துக்கோ. உன்னை நீயே அணைச்சிக்கோ. உன்னிடம் நீயே பேசு. உனக்கு நீயே உரமேற்று. உன்னை பற்றி, உன் தேவை பற்றி, உன் வாழ்க்கை பற்றி நீ யோசிக்கணும். எதிர்பார்த்து இல்லை என்று புழுங்கி சாவதை விட எதுவாயினும் அசையாது இருக்க பழகு. என் மகளுக்கு நான் சொல்கிறேன், உன் அப்பா சொல்வதை கேட்பாய்தானே? நான் இருக்கிறேன் என்று சொன்ன உறவுகள் எல்லாம் இன்று எப்படி இருக்கிறேன் என்று ஒத்த வார்த்தை கூட உன்னிட்ட கேட்பதில்லை. இந்த உலகத்தில் அனைத்தும் தேவைக்கு மட்டும்தான் வேஷம் போடும் மனிதர்களுடைய பாசம் காட்டி வீணாய் போய்விடாதே. வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொண்டாய்தானே? மனிதர்களிடத்தில் நிறைய கற்றுக்கொண்டாய்தானே? உன் உறவுகளிடத்தில் நிறைய கற்றுக்கொண்டாய்தானே? உன் சுற்றம் சூழலுடன் நீ பார்த்திருப்பாய். யாருடைய மனம் நல்ல மனம், கெட்ட மனம், யார் நல்லவர் கெட்டவர்கள், எப்படிப்பட்டவர்கள், நல்லவர்களா கெட்டவர்களா, அவர்களுடைய மனம் எப்படி இருக்கின்றது, நடிக்கிறார்களா, கற்றுக்கொண்டாய்தானே? வாழ்க்கையில் நிறைய நிறைய கற்றுக்கொண்டிருப்பாய். மனிதர்களிடம் மனிதாபிமானமும் மனமும் இல்லை, இரக்க குணமும் இல்லை என்பதை ஆனால் உணர்ந்திருப்பாய், அறிந்திருப்பாய், பார்த்திருப்பாய். எங்கோ நடக்கும் தவறுக்காக யாரையோ குற்றவாளியாக பார்த்துக்கிட்டு வாழும் கேவலமான சமுதாயத்தில் தான் நீ இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. எத்தனை உறவுகள் அண்ணன் தம்பி என்று அத்தனையும் இன்று வீண் என்பதை அறிந்து கொண்ட நாள் இது. உனது நம்பிக்கையும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உன்னை வாழ வைக்கப் போகுது. நீ கண்டிப்பாக ஜெயிப்பாய். ஜெயிச்சே ஆகணும் தங்கமே. எழுந்திரு. தலை குனிந்து உட்கார்ந்திருக்கிறாய். என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் தலை குனிந்து மாலை மாலையாக கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன் உனக்கு. என் பிள்ளையை கைதூக்கிவிட நான் இருக்கிறேன். என் அறிவுரையை பின்பற்று, நிச்சயமாக நல்லது நடக்கும்.
சிலருக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டி வைராக்கியமாக நான் வெற்றி பெற்று விட்டேன் பார்த்துக்கொள் என்று சொடக்கு போட்டு என் பிள்ளையான நீ கூறணும். கையில் இருந்து தவறியது கல்லல்ல, அற்புதமான வைரம் என்பதை அறிந்து அவர்கள் வேதனைப்பட வேண்டும். உன்னை இழந்து விட்டோம் என்று, அற்புதமான வைரத்தை இழந்து விட்டோம், இனி எப்படி தேடுவது, எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி அந்த வைரத்தை வைத்துக் கொள்வது என்று அவர்கள் வேதனைப்படுவார்கள். திரும்பவும் சொல்கிறேன், கையில் இருந்து தவறியது கல் அல்ல. எனவே நீ உனது இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. வெற்றி தானாக உன்னிடத்தில் வந்து சேரும். உன்னிடத்தில் சேர வைப்பேன் இந்த சாயி. ஆனால் பாதையில் செல்லும் போது நீ கவனமாக போகணும். பெரிய பாறைகள் ஒதுங்கி போக வைக்கும், ஆனால் சின்ன கற்கள் தவறி விழ வைக்கும். இதுதான் வாழ்க்கை. பெரிய பாறைகளை கடந்து போய் விடுவாய், கண்ணுக்கு தெரியும். ஆனால் சின்ன கற்கள் அறிந்தோ அறியாமலோ தப்பி தவறி உன்னை விழ வைத்து விடும், காயத்தை ஏற்படுத்தும். என் பிள்ளையே கவனமாக இரு என்றுதான் சொல்கிறேன். அவசரமான செய்திதான், ஆனால் என் பிள்ளைக்கான செய்தி. உன் விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகுது. திரும்பவும் ஒரு முறை இந்த பதிவை கேட்டு மனதை அமைதியாக்கிக்கோ, உன்னை பக்குவப்படுத்திக்கோ, உன்னை தெளிவுபடுத்திக்கோ. எழுந்து உன் வேலையை பார். வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.